Hi friends, welcome to Sajisha Kitchen. இன்றைக்கி சேனலில் நம்ம கஷ்டம்னு நினைக்கிற ஒரு சில வீட்டு வேலைகளை கூட கொஞ்சம் கூட கஷ்டமே இல்லாமல் ரொம்பவே ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு தான் சூப்பரான டிப்ஸ் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவை நீங்கள் பார்க்கும்போது உங்களோட பணத்தையும் மிச்சம் பண்ணலாம். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க இப்போது ஃபஸ்ட்டு டிப் பார்க்கலாம். நம்ம எல்லார் வீட்லேயுமே நெயில் கட்டர் யூஸ் பண்ணுவோம். நெயில் கட்டரை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி நம்ம ஒன்ஸ் ஓப்பன் பண்ணி யூஸ் பண்ணிட்டோன்னா திரும்பவும் அதை பேக் சைடு திருப்பி வச்சு க்ளோஸ் பண்ணிவிடுவோம். நம்ம என்ன தான் க்ளோஸ் பண்ணி வச்சாலுமே அந்த ஷார்ப்னஸ் இருக்கிற போர்ஷன் பார்த்திங்கன்னா எப்போவுமே ஓப்பனாக இருக்கிறதுனால தெரியாமல் கைப்பட்டால் கூட நல்லாவே கீறி விட்டுரும். ஸோ நெயில் கட்டரை யூஸ் பண்ணி முடித்ததுக்கப்புறமா டாப் போர்ஷனை இந்த மாதிரி கட்டை விரலால் ஃப்ரண்ட் சைடாக ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா போதும். அந்த நெயில் கட்டரோட ஷார்ப்னஸ் இருக்கிற போர்ஷன் வந்து இந்த மாதிரி ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். பாருங்கள், என்ன தான் நம்ம விரல் வச்சு தேய்ச்சாலுமே அது வந்து கொஞ்சம் கூட கீறவே கீறாது. அந்த ஷார்ப்னஸ் ரெண்டும் ஒன்றோட ஒன்று நல்லாவே ஒட்டி இருக்குது. உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். திரும்பவும் நீங்கள் நெயில் கட்டரை யூஸ் பண்ணும்போது அதே டாப் போர்ஷனை கட்டை விரலால் ப்ரெஸ் பண்ணி இந்த மாதிரி லைட்டாக பேக் சைடு இழுத்து விட்டிங்கன்னா போதும், அந்த ஷார்ப்னஸ் இருக்கிற போர்ஷன் வந்து ஓப்பன் ஆகிடும். அதுக்கப்புறமா நீங்கள் நெயில் கட்டரை யூஸ் பண்ணிக்கலாம். நெயில் கட்டர் யூஸ் பண்ணுற நிறைய பேருக்கு இந்த டிப்ஸ் தெரியவே தெரியாது. நெயில் கட்டரை எப்போவும் சேஃபாக வைக்கிறதுக்கு இந்த டிப்ஸை ட்ரை பண்ணுங்கள். இப்போது செகண்ட் டிப் பார்க்கலாம். நம்ம எப்போவுமே வெட் வைப்ஸ் வாங்கும்போது பார்த்திங்கன்னா அதுக்குள்ளே இருக்க வைப்ஸ் வந்து ட்ரை ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த டைப் ஆஃப் ஓப்பனிங் தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ வெட் வைப்ஸ் காலியானதுக்கு அப்புறமா அதில் இருக்க அந்த பிளாஸ்டிக் லிட்டை மட்டும் நம்ம தனியாக பிச்சு எடுத்துக்கலாம். அது கூடவே நான் வந்து ஒரு திக்கான ஷீட் எடுத்திருக்கேன். இது பார்த்திங்கன்னா பிஸ்கட்டோட அட்டை தான். அந்த அட்டையை கரெக்டாக நம்ம அந்த லிட்டோட சைஸுக்கு நாலு சைடும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணினதுக்கப்புறமா அந்த அட்டையை டபுள் சைட் டேப் வச்சு அந்த பிளாஸ்டிக் லிட்டில் இந்த இடத்துல ஒட்டி விட்டுறலாம். நான் ஒட்டின கிளிப்பிங்ஸ் வந்து மிஸ் ஆயிடுச்சு. ஒட்டினதுக்கு அப்புறமேட்டு நம்மளோட லிட்டு வந்து பார்க்குறதுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போது இதை நம்ம ஒரு மினி பர்ஸ் மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம ட்ராவலிங் பண்ணும்போதெல்லாம் பார்த்திங்கன்னா ஹேண்ட்பேக்கில் எப்போவுமே earbuds, safety pin, hair pin இது எல்லாமே வச்சுருப்போம். நார்மலாக பாலித்தீன் கவரில் இல்லைன்னா ஒரு சின்ன டப்பாவில் தான் போட்டு வச்சுருப்போம். ஸோ அந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் கூட நம்ம ரெடி பண்ணின இந்த லிட்டில் வந்து ரொம்ப ஈஸியாகவே வச்சிடலாம். நார்மலாக நம்ம சின்ன கேரி பேக் இல்லை டப்பாவில் தான் நம்ம இந்த திங்ஸ் எல்லாம் போட்டு ஹேண்ட்பேக்கில் வச்சுருப்போம். பட் அதுக்கு பதிலாக நீங்கள் இந்த மாதிரி ஒரு குட்டி மினி பர்ஸ் ரெடி பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஸ்பேஸும் ரொம்பவே கம்மியாக தான் தேவைப்படும். உங்களுக்கு தேவையான திங்ஸையும் இதுக்குள்ளே கேரி பண்ணிட்டு போகலாம். இதில் நீங்கள் சில்லற காசு, பணம் கூட வச்சு எடுத்துகிட்டு போகலாம். ரொம்பவே சேஃபாக இருக்கும். நீங்களும் இனிமேல் வெட் வைப்ஸ் யூஸ் பண்ணி முடித்ததுக்கப்புறமா அந்த கவரில் இருக்க லிட்டை தூக்கி போட்டுறாதீங்க. இந்த மாதிரி ரீயூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இப்போது அடுத்த டிப் பார்க்கலாம். எப்போவுமே வெள்ளி ஐட்டம்ஸ்லாம் பார்த்திங்கன்னா நம்ம யூஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது அதோட கலர் வந்து இந்த மாதிரி தான் கருத்து போயிருக்கும். இந்த மாதிரி கருத்து போன வெள்ளி பொருட்களை கூட நம்ம எப்படி இன்ஸ்டண்ட்டாக ஷைனிங்காக புதுசு மாதிரி மாற்றுறதுன்னு பார்க்க போகிறோம், அதுவும் வீட்டிலையே. இப்போ நம்ம ரெண்டு மெத்தடில் வெள்ளி கொலுசை எப்படி இன்ஸ்டண்ட்டாக ஷைனிங்காக மாற்றுறதுன்னு பார்க்கலாம். ஒரு மெத்தடில் நம்ம தண்ணி யூஸ் பண்ணி க்ளீன் பண்ண போகிறோம், இன்னொரு மெத்தடில் தண்ணியே யூஸ் பண்ணாமல் க்ளீன் பண்ண போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம ஒரு கொலுசு எடுத்துக்கலாம். இதை நம்ம தண்ணி வச்சு தான் க்ளீன் பண்ண போகிறோம். க்ளீன் பண்ணுறதுக்குனே தனியாக ஒரு பழைய டூத் ப்ரஷ் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் நம்ம கொஞ்சமாக பேஸ்ட் எடுத்துக்கலாம், எந்த பேஸ்ட்னாலும் ஓகே தான். ப்ரெஷ்ஷை ஒரு வாட்டி தண்ணியில் முக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம அந்த ப்ரெஷ்ஷை வச்சு கொலுசை நல்லா ரப் பண்ணினோன்னா போதும். அந்த பேஸ்ட் வந்து நம்ம கொலுசில் இருக்க கருப்பு கலர் எல்லாத்தையும் ரொம்ப ஈஸியாகவே ரிமூவ் பண்ணிடும். நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுலாம் தேய்க்க வேணாம், லைட்டாக தேய்ச்சாவே போதும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். எவ்வளோ கருப்பான பழைய கொலுசாக இருந்தாலும் இந்த மாதிரி நீங்கள் பேஸ்ட் வச்சு ரப் பண்ணிங்கன்னா போதும், இன்ஸ்டண்ட்டாகவே உங்களோட கொலுசு வந்து புதுசு மாதிரி மாறிடும். கொலுசோட ஃப்ரண்ட் சைடு பேக் சைடுன்னு ரெண்டு சைடுமே நல்லா அந்த பேஸ்ட்டை வச்சு ரப் பண்ணிடுங்க. பாருங்கள், கொலுசை ஃபுல்லாக நம்ம நல்லா பேஸ்ட் வச்சு ரப் பண்ணதுக்கப்புறமா இப்போ நான் தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். நம்மளோட கொலுசு நல்லா புதுசு மாதிரி ஷைனிங்காக மாறிடுச்சு. அந்த கொலுசில் இருந்த கருப்பு கலர் எல்லாம் இப்போ அந்த தண்ணியில் இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம இன்னொரு மெத்தடில் வெள்ளி கொலுசை தண்ணியே யூஸ் பண்ணாமல் எப்படி புதுசு மாதிரி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்காக ஒரு கிண்ணத்தில் கொஞ்சமாக நான் கோல்கேட் டூத் பவுடர் எடுத்திருக்கேன். இப்போ ஒரு காட்டன் துணியை இந்த மாதிரி மடித்து எடுத்துக்கோங்க. அதில் கோல்கேட் டூத் பவுடரை தொட்டு தொட்டு நம்மளோட கொலுசு மேலே நல்லா ரப் பண்ணிகிட்டே வந்திங்கன்னா போதும். அந்த கொலுசில் இருக்க கருப்பு கலர் எல்லாமே ரொம்ப ஈஸியாகவே ரிமூவ் ஆகிடும். பாருங்கள், அந்த துணியில் வந்து அந்த கருப்பு கலர்லாம் நல்லாவே ஒட்டிக்கிச்சு. கொலுசோட ஃப்ரண்ட் சைடும் பேக் சைடும் இந்த கோல்கேட் டூத் பவுடரை தொட்டு தொட்டு நல்லா ரப் பண்ணிங்கன்னா போதும், உங்களோட கொலுசு வந்து இன்ஸ்டண்ட்டாகவே ஷைனிங்காக மாறிடும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். நம்ம ரப் பண்ண ஏரியாஸ்லெல்லாம் அந்த கொலுசு வந்து நல்லாவே ஷைனிங்காக மாறிக்கிட்டு இருக்கு. கொஞ்சம் கூட தண்ணியே யூஸ் பண்ணாமல் நம்மளோட கருத்து போன வெள்ளி கொலுசு இப்போ எவ்வளோ ஷைனிங்காக இருக்குன்னு. நீங்கள் தண்ணியே யூஸ் பண்ணாமல் க்ளீன் பண்ண வேண்டிய வெள்ளி பொருட்கள் எல்லாத்தையும் இந்த மாதிரி கோல்கேட் டூத் பவுடர் யூஸ் பண்ணி ரொம்பவே ஈஸியாக இன்ஸ்டண்ட்டாகவே புதுசு மாதிரி மாற்றிடலாம். பாருங்கள், நம்ம பேஸ்ட் வச்சு க்ளீன் பண்ண கொலுசும் கோல்கேட் டூத் பவுடர் வச்சு க்ளீன் பண்ண கொலுசுமே இப்போது ஷைனிங்காக இருக்குது. மாதம் ஒரு வாட்டி இந்த மாதிரி நீங்கள் கொலுசெல்லாம் க்ளீன் பண்ணிங்கன்னா எப்போவுமே அந்த கொலுசு வந்து புதுசு மாதிரி ஷைனிங்காக மின்னும். கொலுசு மட்டும் இல்லை, எல்லா வெள்ளி பொருட்களையும் இதே மாதிரி நீங்கள் வீட்டிலையே புதுசு மாதிரி மாற்றலாம். உங்களோட பணமும் மிச்சமாகும்.
இப்போது அடுத்த டிப் பார்க்கலாம். எந்த ஏர் ஃப்ரெஷ்னரும் ரூம் ஸ்ப்ரேயும் யூஸ் பண்ணாமல் நம்மளோட வீடு, பாத்ரூம் எல்லாத்தையும் பேட் ஸ்மெல் இல்லாமல் எப்படி வாசனையாக வச்சுக்கிறதுன்னா சூப்பர்பான டிப்ஸ் பார்க்க போகிறோம். ஒரு கிண்ணத்தில் நான் வந்து ரெண்டு ஸ்பூன் கல் உப்பு எடுத்திருக்கேன். அது கூடவே வந்து இந்த மூடியில் அரை மூடி வந்து கம்ஃபர்ட் எடுத்திருக்கேன். இப்போ இந்த கம்ஃபர்ட்டை வந்து அந்த கல்லுப்பில் நல்லா ஊற்றி விட்டுக்கலாம். கல்லுப்புக்கு நேச்சுரலாகவே ஆன்டிபாக்டீரியல் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. அதனால தான் நம்ம கல்லுப்பு எடுத்திருக்கோம். நீங்கள் கல்லுப்புக்கு பதிலாக பேக்கிங் சோடாவில் கூட கம்ஃபர்ட்டை ஊற்றிக்கலாம். இப்போது இது கூடவே நம்ம அடிஷ்னல் ஃப்ரேக்ரன்ஸ்க்காக நாலஞ்சு கிராம்பு கூட ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் கிராம்புக்கு பதிலாக நல்லா தட்டுனா நாலஞ்சு ஏலக்காவும் ஆட் பண்ணிக்கலாம். பட் இது வந்து ஆப்ஷனல் தான். நீங்கள் வெறும் கல்லுப்பில் கம்ஃபர்ட்டை மிக்ஸ் பண்ணி வச்சா கூட போதும். இதை நீங்கள் வீட்டில் பெட்ரூம் பக்கத்தில், பாத்ரூமில், கிச்சன்லேருந்து தண்ணி படாத இடத்துல எங்கே வேணாலும் வச்சுக்கலாம். டெய்லி ஒரு வாட்டி ஒரு ஸ்பூன் இல்லைனா குச்சி வச்சு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த ஃப்ராக்ரன்ஸ் வந்து நல்லாவே கிடைக்கும். வெறும் அஞ்சு ரூபா கம்ஃபர்ட்டை வச்சு நம்ம வீடு ஃபுல்லாக எந்த பேட் ஸ்மெல்லும் இல்லாமல் வாசனையாக மாற்றிடலாம். இந்த டிப்ஸ் வந்து ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது ஃபிஃப்த்து டிப் பார்க்கலாம். நம்ம எல்லார் வீட்லேயுமே இந்த மாதிரி ரெண்டு மூணு கேட்சர் வச்சுருப்போம். நம்ம அவசரத்துக்கு தேடும்போது ஒன்று கூட கையில் கிடைக்காது. அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு ரொம்பவே சிம்பிளாக இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் இந்த மாதிரி எதுவும் பழைய கேஸ்கெட் இருந்துச்சுன்னா அதை தூக்கி போடாமல் அதை எடுத்துக்கோங்க. அதில் இந்த மாதிரி கேச்சர் எல்லாத்தையும் மாட்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா அந்த கேஸ்கெட்டை வந்து உங்களோட கபோர்டில் இல்லை வீட்டில் ஆணி இருந்துச்சுன்னா அதில் மாட்டி விட்டுருங்க. இந்த மாதிரி நம்ம கேஸ்கெட்டை ரீயூஸ் பண்ணும்போது பார்க்குறதுக்கும் நீட்டாக இருக்கும், நம்மளோட கேச்சரும் மிஸ் ஆகாது. கேச்சருக்கு பதிலாக உங்கள் வீட்டில் துணி காய போடுற கிளிப்பை கூட இந்த மாதிரி நீங்கள் கேஸ்கெட்டில் மாட்டி விட்டு ரீயூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி சொன்ன டிப்ஸில் ஏதாவது ஒன்றாவது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Sajisha Kitchen-க்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் எல்லாம் உடனே உங்களுக்கு வரும். இதே மாதிரி நிறைய kitchen tips, home tips and reuse ideas videos நம்மளோட சேனலில் இருக்குது. அதோட லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இன்னும் வேறு உங்களுக்கு என்னெல்லாம் டிப்ஸ் வேணுங்கிறதையும் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். இவ்வளோ நேரம் பொறுமையாக வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு thank you friends. அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணலாம். டாட்டா.